Hi friends, இன்றைக்கி வந்து மாங்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மாங்காவை நான் இது போல் அரிஞ்சிக்கிறேன். இந்த சைஸில் அரிஞ்சிப்போம். அப்போ தான் வந்து நம்ம வத்தல் போட கரெக்டாக இருக்கும். இது போல் எல்லா மாங்காவையும் அரிஞ்சிட்டு வந்துடலாம். இப்படி மாங்காய் வந்து இந்த ஸ்லைஸ் போட்டால் தான் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்னதாக எடுப்போம் இல்லையா, அந்த சைஸ்க்கு வரும். இப் இப்போ நம்ம மிச்சம் இருக்க எல்லா மாங்காவையும் இதே போல் அரிஞ்சிக்கலாம். இது போல் பீஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அவிக்கெல்லாம் போகிறோம். இதை சுருங்கி வரும் இல்லையா, அப்போ வந்து சுருங்குனாக்கா ரொம்ப சின்னதாகிடும். அதனால் இந்த சைஸ்லேயே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அலசிடலாம். இப்படி தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கழுவிடலாம். இந்த கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம். இது பாருங்க, இந்த கருப்பெல்லாம் எடுத்துடலாம். இது போல் எல்லா மாங்காவையும் அலசி எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாம். இது போல் வேஸ்ட்டான பாய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காவெல்லாம் இது போல் திருப்பி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுருவோம். இந்த ஒரு இந்த வெயில் வந்து போதுங்க இதுக்கு. இப்போ தான் அவ்வளோ வெயில் அடிக்குது. எல்லாத்தையும் இது போல் திருப்பி வைங்க, சீக்கிரம் காயும். சதப்பிடிப்பாக இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரம் காயும். தோல் பக்கம் இருந்தால் சீக்கிரம் காயாது. ஒரு நாள் காய்ச்சல் போதும். இது போல் பரட்டி விட்டு காய வச்சுக்கோங்க. சாயங்காலம் வந்து நம்ம அள்ளிக்கலாம். அள்ளிட்டு எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு நாள் வெயிலில் போட்டால் இப்படி இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அவிச்சிடலாம். இது மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஃபுல்லாலாம் முழுகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். ஆவி அடித்து இது வெந்துடும். இப்போது இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு போடலாம். தேவைன்னா ஃபுல் உப்பு இல்லை, அரை உப்பு மட்டும் போட்டு வேக வைப்போம். ஏன்னா இதை எப்படியும் வத்தல நம்ம குழம்புல தான் போடுவோம். அப்போ வந்து இதுலேயே ஃபுல் உப்பு போட்டோன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். மாங்காவை இப்படி அவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் வெயிலில் போடுங்க. அப்போ தான் வந்து நின்று வேகும், இல்லைன்னா கரைஞ்சிரும். இது வந்து அரை வேக்காடு தாங்க, ஒரு ஆவி தான். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். நடுவில் ஒரு வாட்டி திறந்து இப்படி ஒரு வாட்டி குலுக்கி விடுங்க, கலரியெல்லாம் விட முடியாது. ரொம்ப சூடாயிடுச்சுன்னா குலுக்கவே முடியாது. இப்போ வந்து ஒரு வாட்டி பரட்டி விட்டுருங்க. அப்போ தான் அடியில் இருக்குது மேலே வந்து வேக ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இங்கே வாசனை செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் வெந்தால் போதும். இப்போ எடுத்துடலாம், காய வச்சுட்டு வந்துடலாம். இதெல்லாம் வந்து பசங்க வந்து போகிறப்ப வரப்போ ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வீணாக போன பாய், போர்வை ஏதோ ஒன்று ஒரு துணியை போட்டு இது போல் ஒவ்வொன்றா மேலே இல்லாமல் தனித்தனியாக பிரித்து வைங்க. வெயில்லையே இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம், வெயில் இருக்கப்பயே. இது போல் ஒரு நாலு நாள் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நல்ல வெயில் நாலு நாளே அதிகம்தான். மழை பெஞ்சால் மட்டும் த ஈரம் இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், மாங்காய் நல்லா காஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் காயணும். இங்கே பாருங்கள், இதுவும் காஞ்சிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இன்னும் ஒரு நாள் இருந்தால் போதும். எனக்கு வந்து கோல்டு பிடிச்சிருக்கிறதுனால என் குரல் இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இல்லை இது போல் எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு. இப்போ வந்து இது வத்த குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் போடலாம், வெறுமனே அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து வயல்லெல்லாம் வேலை செய்கிறப்போ அது காலையில் கஞ்சிலாம் வச்சுட்டு போவோம் இல்லையா, அதுக்கு தொட்டுக்கையாக கொண்டு போவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டு பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாவை இப்படி கிள்ளி சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த வத்தலை வந்து இதுக்கு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் போடுறேன். ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் மாங்காய் வந்து இனிப்பு தான், ஒட்டு மாங்காய் தான் நான் வத்தல் போட்டிருக்கேன். இருந்தாலும் அதில் கொஞ்சம் புளிப்பு இருக்கும் இல்லையா, இதுக்கு ரெண்டுமே கலந்துருக்கும். கலந்து சரியான புளிப்பு காரம் எல்லாம் இருக்கும். இப்போ வந்து இதை கிளறி விடலாம். நான் மாங்காவை நல்லா அலசிட்டு தான் ஊற போட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியே கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும். இது ஏற்கனவே நல்லா ஊறி இருக்குது, இது வேகணும்னு இல்லை, இது வந்து கொஞ்சம் சுண்டி வரணும். இந்த மிளகாத்தூள்லாம் அப்படியே கொஞ்சம் இதில் வேகட்டும்.
இப்போ வந்து இதில் உப்பெல்லாம் போட வேணாம். ஏன்னா நம்ம வந்து வத்தல்லையே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு எதுவும் தேவையில்லை. இது இதுலேயே லைட்டாக கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இனிப்பு சேர்க்க போகிறோம். வெள்ளை சீனி சேர்த்தா கூட பரவாயில்ல, இல்லை நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குற நாட்டு சக்கரை. அப்படியே கிளறி விடலாம். இது வந்து வேறு லெவலில் இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், கஞ்சி, இல்லை வெறுமனே கூட பிள்ளைங்க வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது கரைஞ்சி அதுக்கப்புறம் திரும்பவும் திக்காக வர வரைக்கும் இருந்தால் போதும். வெறும் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு அணைச்சிடலாம். அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து மாங்காய் வத்தல் நம்ம போட்டு தான் இதை செய்யணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. வத்தல்லாம் கிடைக்கிது இல்லையா, அதை வச்சு கூட இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்பி ட்ரை பண்ணுங்கள். Bye friends.